பார்வையாளருக்கும் சக மாணவர்களுக்கும் எனக்கு வணக்கம். என் பேர் இளம்பரிதி பெரியண்ணன். நான் வந்து என் சொந்த ஊர் வந்து திருச்சி மாவட்டம். பட் ஆனால் நான் இப்போ வந்து சென்னையில் தான் வசிக்கிறேன். எல்லாத்தையும் போல இங்கே பெரும்பாலானவங்க நிறைய பேர் ஐடி பேக்ரவுண்ட். நானும் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஐடியில் இருந்துட்டு அதுக்கு முன்னாடி நான் ஐடிலையும் பல வெளிநாடுலாம் போயிட்டு வந்தவன் தான். நான் வந்து ரொம்ப எல்லாருமே நல்ல எல்லா டாபிக்லையும் எல்லா கான்டெக்ட்லையும் ஆல்மோஸ்ட் என்னோட சக மாணவர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க எல்லா விழிப்புணர்வையும். நானும் என் பங்குக்கு ஒரு சின்ன அளவில் மட்டும் சிறிதாக முடிச்சுக்கிறேன். நான் வந்து இது விழிப்புணர்வு செஷன் நிகழ்வாக இருக்கிறதுனால நான் ரெண்டே ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வர்றதுக்கான விழிப்புணர்வாகும். அந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே இமெயில் அப்படிங்கிற சப்ஜெக்ட், அந்த ஹெட்டிங் அது எவ்வளவு முக்கியமானது, அதுக்கான அவேர்னஸ் பிரிச்சுக்கிறேன். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நான் சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து நிறைய பழமொழிகள் அவங்கவுங்க காதில் வாங்கியிருக்கோம். ஒன்று என்ன, தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இது வந்து எப்போதுமே எல்லா பழமொழியுமே அந்த பழமொழியோட முழு அர்த்தம் வந்து நம்ம அந்த பர்சன், எந்த பர்சன் அந்த சூழலுக்கு உட்படுறானோ அப்பதான் அதனோட முழு மீனிங்கே புரியும். அன்டில் அன்லஸ் அது நம்ம காதுல வாங்கி போயிருப்போம், அது தெரியும் அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து இப்போ தொழில்னு போது இது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மட்டும் இல்லை, எனி கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸ் தொழில்னாலும் நம்ம ஜஸ்ட் லைக் that பார்த்த பார்வையில நம்ம பார்க்குற தொழிலை மாதிரி அப்படியே போய் செய்ய முடியாது. உதாரணத்துக்கு ஒரு பெட்டி கடை தொழில், பெட்டி கடை பங்க் ஷாப், இதை கூட ஒரு தொழில் தான். நம்ம எல்லாம் நினைப்போம், என்ன போறோம், நம்ம காசை கொடுக்குறோம், மிட்டாய் கேட்குறோம், சிகரெட்டை கேட்குறோம், வெத்தலை கேட்குறோம், கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த தொழிலுக்கே உரிய சவால்கள், சேலஞ்சஸ். நம்ம பெட்டி கடை வைக்க போறோம்னா அந்த தொழில் பெட்டி தொழில் வச்சா என்னென்ன சவால்கள் இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சுட்டு போனேன்னா உன்னை அந்த தொழிலை நீ தொடர்ந்து நடத்துறது வந்து ரொம்ப எளிமையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போல ஒரு பெட்டிக்கடை தொழிலுக்கே நம்ம எல்லாரும் என்ன, நம்ம ஊர்ல அந்த ஊர்ல தான் பிறந்திருப்போம், அந்த ஊர்ல தான் பெட்டிக்கடை வச்சிருப்போம். அந்த பெட்டிக்கடை வைக்கும்போது நல்ல விதமான கஸ்டமராகவும் நமக்கு தெரிஞ்ச நம்ம சொந்த சமூகத்துல சேர்ந்தவனா தான் இருப்பான். அதே நேரத்துல நமக்கு வந்து பெரிய உபத்திரத்தை கொடுக்குறவனும் அதே சமூகத்துல நம்ம ஊர்ல இருந்து தான் இருப்பான். இப்ப இவனை அந்த இடத்துல இருந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது விழிப்புணர்வு இருந்தாதான் தொழில் செய்யும். அப்படிங்கும்போது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்து கடல் கடந்து செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ். இந்த கடல் கடந்து பிஸ்னஸ் செய்யும் போது சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல செய்யற தொழிலுக்கே இவ்வளவு அவேர்னஸ் இருக்கணும்னு நினைக்கும் போது கடல் கடந்து செய்யற தொழில்ல அது என்ன, நீ தெரிஞ்சது கொஞ்சம், அது தெரியாது கடல் அளவு அப்படிம்பாங்க. நீ செய்யற தொழில் வந்து கடல் கடந்து போகுது. அப்ப அதை கடல் கடந்து போகுதுன்னா பவுண்டரி ஆஃப் உன்னோட எல்லைகளை பல எல்லைகளை தாண்டுது. அப்படிங்கும் போது அதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, அந்த ஒவ்வொரு சவால்களையும் எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக மிக முக்கியம்.
நான் சொல்லிக்கிறதுல வந்து வருத்தப்படலை. நான் வந்து ஆக்சுவலா இப்ப எல்லாரும் இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பெருசா பாதிக்கப்படாதவங்க. நான் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டவன். நான் நார்மலா அடிப்படையில கொஞ்சம் சூதானமா இருக்கிற ஆளுதான். பட் என்ன நான் ஏன் பாதிக்கப்பட்டேன்னா, என்ன பாதிக்க வச்சவன் வந்து எனக்கு தெரிஞ்ச நன்கு அறிந்த கூட ஒர்க் பண்ண ஒரு நபர் தான். அவன் எனக்கு முன்னாடி இந்த தொழிலை செய்யறேன்னு சொல்லிட்டு அவன் எனக்கு மென்டர் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் அவனோட நம்பி போய் அதுக்கப்புறம் தான் உண்மை முகத்தை இப்ப சார் எல்லாமே நீங்க எல்லாம் யாரும் அவங்கள நான் சொல்ற நபரை நீங்க எல்லாம் கூட கடந்து யூடியூப்ல பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு சமயத்துல நான் அது தனியாவே நான் பேசுறேன். அந்த மாதிரிக்கு பாதிக்கப்பட்டவன் நான். இப்ப எனக்கு நான் இந்த மாதிரி நான் இந்த தொழிலை வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மக்கள் டிவி, எந்த டிவியை திறந்தாலும் நான் பிஸ்னஸ், அதாவது நான் பீக் ஹவர்ஸ், அதாவது அந்த ஆர்டிபியா நம்ம ரேட்டிங்க அந்த ஹவர்ஸ் இல்லாத நேரத்துல சில இதெல்லாம் போடுவாங்க, சாமி பூதத்தை பேசுறது, மதத்தை பரப்புறது, அந்த மாதிரி இதுல இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பல பேர் பேசுவாங்க. நான் அப்ப அதெல்லாம் பார்த்தவன் தான். நான் பார்த்துட்டு அப்ப நாங்கக்குள்ளேயே நான் பேசுவேன் இந்த மாதிரி, ஏன்டா எல்லாரும் பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாங்கிறான், அப்ப இவன் அந்த பிஸ்னஸை இவன் செஞ்சுட்டு இருந்தா ஏன் டிவியில பேசுறதுக்கு இவனுக்கு நேரமே இருக்காதே அப்படின்னு நாங்க விமர்சனம் மட்டும் நான் தள்ளி வச்சிருந்ததுதான். பட் நான் வந்து ஐடில இருந்து வெளியே வந்துட்டு சரி நீ வந்து நமக்கு வந்து நான் ரொம்ப நாளேவே எனக்கு வந்து சொந்தமா ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு மிக ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் ஆனா என்ன சொல்றது, சூழல் காரணமா என்னால அந்த இனிஷியேட்டிவ் எடுக்கவே முடியல. இப்ப நான் ஐடில இருந்து வெளியே வரும்போது நான் எல்லா வெளிநாடுக்கும் போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு வந்த பாடு நான் யோசிச்சேன், சரி நம்ம எத்தனை நாள் நம்மளே வந்து தொழிலாளியா இருக்கிறது, நம்ம வந்து ஒரு தொழிலை செஞ்சு நம்ம அடுத்த தலைமுறையே வந்து நம் தொழில் செய்யற வர்க்கமா மாத்தணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமா நிறைய தொழில் டைஜஸ்ட் பண்ணி, கன்வென்ஷனல் தொழில் தான் எல்லாமே நம்ம பாக்குற பெட்டி கடை வைக்கிறது, பெட்ரோல் பங்க் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் யோசிச்சு பண்ணும்போது நான் சரி என்னடா அப்படின்னு பார்த்தா ஒரு இடத்த போய் பிடிக்கிறதுக்கு, ஒரு கடையை வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற முதல்ல கொஞ்சம் தான் வச்சிருக்கிறோம். அந்த அட்வான்ஸுக்கே அவன் காசை வாங்கிக்கிறான் அந்த இடத்துக்காரன். அதுக்கப்புறம் நம்ம முதலீடுக்கு எங்க போறது இப்படின்னு சொல்லி இதை நினைச்சு என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம்னு யோசிச்சிருந்தா அந்த கொரோனாவுக்கு பிறகு 4 வருஷம் ஓடிடுச்சு, 2 வருஷம் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் சீரியஸா திங்க் பண்ணும்போது தான் இந்த பையன் வந்து என்னை ஏமாத்துற பையன் வந்து எனக்கு அக்கேஷனலா டிவியில வந்தான். அவனை பார்த்தேன், என்னடா இவனை இந்த பையன் இங்க வந்து கோட்டு சூட்லாம் போட்டுட்டு பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா 10 வருஷமா டச் இல்லை. நாங்க வந்து ஆக்சுவலா கேம்பஸ் ட்ரிப்பு பேனல்ல எல்லாம் போய் இன்ஜினியரிங் காலேஜ்ல நாங்க எடுத்தவங்க. இவன் என்னடா வரான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்பரை தேடினா என் நம்பர் என்கிட்ட இல்லை, 10 வருஷத்துல அவன் நம்பரை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் மொபைல்ல தேடினா கிடைக்கல. அப்புறம் வந்து அந்த யூடியூப் பார்த்துட்டு அப்புறம் அவன் என்ன கம்பெனியை ரெப்ரசென்ட் பண்றான், என்ன சொல்றான்னு சொல்லி அது கூகுள் பண்ணி அந்த நம்பரை எடுத்து அவனை ரீச் பண்ணி அப்புறம் அவன் என் பேரை சொல்லி ஹலோ எப்படி இருக்கீங்க, என்ன என்ன அங்கே தான் இருக்கீங்களா? ஆமா, இல்லை நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு. IT company, அந்த கம்பெனியை சொல்லி நாமெல்லாம் ஒர்க் பண்ண கம்பெனி, அங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னா. இல்லை இல்லைப்பா வந்துட்டேன்ப்பா. சரி அப்புறம் எப்படி போகுது அப்படின்னா, போயிட்டு இருக்குப்பா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி வாங்க இந்த பக்கம் வந்தா வாங்க அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சு. நான் ஒன்றும் பெருசா இல்லை. அக்கேஷன் நான் வந்து ஏதோ வேற ஒரு வேலையை அந்த பகுதிக்கு போகும்போது எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஏதோ லிங்க் மைண்ட்ல ஸ்பான்டேனியஸா வந்துருச்சு. டேய் நம்ம இங்க வந்துருக்கோம், இந்த பையல பார்த்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றேன். உடனே வர சொல்றான், நான் கூகுள் மேப் அனுப்புறான், போறேன், பாக்குறேன். பார்த்ததுமே நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். நான் வந்து ஒரு மினி IT company மாதிரி பக்காவா பார்ட்டிஷன்லாம் பண்ணி சீனியர் மேனேஜர் மார்க்கெட்டிங் ஐடி இதுன்னு போட்டு பட்டையை கிளப்பி அங்கங்க அவார்டு போட்டோ, அங்க வாங்கின அவார்டு போட்டோ, அரிசி பருப்பு மிளகா சாம்பிள் அது இதுன்னு அடுக்கி வச்சு சோஃபா செட்டு ஒரு லெவல்னு வச்சுங்களேன். அதாவது அவன் பார்த்தா அது கட்டாயம் அது பண்ணாம இருக்க முடியாது. நானும் சரி, நான் எனக்கு என்ன கான்ஃபிடன்ட், இது எவ்வளவு பெரிய நான் பொதுவா என்னோட அடிப்படை அறிவு என்னன்னா, யாரும் காசுன்னு கேட்டா எனக்கு ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, காசுன்னு யாருமே நம்ம சொந்த பந்தத்துக்கு கூட காசுன்னு கேட்டா நம்ம காசை வந்து டக்குன்னு கொடுக்க கூடாது. அது வந்து நான் பணங்கிறது நான் பணம்னு சொல்ல மாட்டேன். பணம்ங்கிறது பணம் மட்டுமே இல்லை, பணத்தோட சேர்ந்து கவலை, துன்பம், அழுக அதெல்லாம் சேர்ந்ததுதான் பணம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கேன். சரி, நான் எதையுமே பேசுறது நான் சொல்றதெல்லாம் நீங்க சரி நம்பணும்னு அவசியம் இல்லை. என்னோட புரிதலை என் உணர்வை உங்களுக்கு வார்த்தையா வெளிப்படுத்துற அவ்வளவுதான். இதுல தப்பு தவறு இருந்தா உங்களுக்கு ஒவ்வாம இருந்தா அதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. இந்த பணங்கிறது அப்படின்னா, இப்ப பணங்கிறது பணம் மட்டுமே இல்லை, அது துன்பத்தோ அது வந்து இன்ட்ரின்சிக் ஆஃப் ஒரிஸ், அது வந்து அதுக்குள்ளே உள்ளே இருக்குது, அதை பிரிக்கலாம் முடியாது. அதனாலதான் அதான் ரஜினிலாம் சொல்றாரு, கழுத்துக்கு மேல வந்து அது இது இதுன்னு சொல்லி எல்லாம் நீங்க உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதனால பணம் வந்து அப்படித்தான். அதனால நான் வந்து பணத்தை வந்து யாருக்கும் கொடுத்து நம்ம வந்து பகையாளி ஆயிக்க கூடாதுன்னு நினைப்பேன். அவங்களுக்கு வந்து பணத்துக்கு பதிலாக உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ அந்த பண தேவையை நீங்க எப்படி ஜென்ரேட் பண்ணிக்கிறது, நீங்களா என்னென்ன முயற்சி பண்ணலாம் அப்படின்னா. உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம், நிறைய பேர் நம்ம சொந்த பந்தத்துல இவெல்லாம் படிச்சுட்டான், நிறைய சம்பாரிச்சுட்டான், நமக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணாம கண்டுக்க மாட்டான் அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம எல்லாரும் அந்த தூண்டி பிடிக்கிறத வச்சு மீன் பிடிச்சு கொடுக்கறத விட பிடிக்கிறது கத்துக் கொடுக்கறது மேல அப்படிங்கிற சாராம்சம் தான் நான் சொல்ல வரேன். அதனால நான் என்ன சொல்றேன், சொந்தக்காரங்களாம் என்கிட்ட காசெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன கவலை, என்ன இது இருக்கு, அதுக்கான வழி அவங்கவுங்க குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி என்னோட ஆலோசனை தான் தருவேன். அதன் மூலமா நீங்க அதை செயல்படுத்தினா கட்டாயம் நிறைய பேர்த்த அந்த மாதிரி ஆக்கியிருக்கோம். அதுதான் என்னோட புரிதல்னா காசு அப்படி இருக்கிற ஆளு இவனை பார்த்துட்டு நான் வந்து ஜஸ்ட் இதாயிட்டேன். அவன் என்ன சொன்னா, என்ன எல்லாம் இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இல்லையா பிஸ்னஸ் தான் பண்ணலான்னு இருக்கேன், பட் நிறைய இது பண்ணும்போது என்கிட்ட இருக்க காசு வந்து முதல் வந்து அந்த முதல் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கே லாக் ஆயிட மாட்டேது, யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி வாங்க, சரி உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் நான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை வருஷமா செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நான் வந்து 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்க அப்படின்னா. 10 வருஷமா பண்றியா? ஏன் அன்னைக்கு நீ பார்த்தப்ப நீ நம்ம என்ன சொன்ன, நீ வந்து ரெண்டாவது செகண்ட் இன்கம் இருந்தா நல்லது அப்படின்னு சொன்ன, அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, நீ வந்து இந்த கார் வாஷிங் இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன, 2 இது போட்டிருக்கேன் எல்லாம் அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் விட்டு எவ்வளவு ஆச்சு, அதெல்லாம் கழுவி ரொம்ப நாள் ஆச்சு, இது 10 வருஷம் போயிட்டு இருக்கு. அங்க வந்து இப்ப நான் அடுத்த கம்பெனி வந்து அங்க போரூர்ல வந்து 3 டவர்ஸ் பில்டிங் 1 கோடி புக் பண்ணிட்டேன். அங்க ஒரு இதுல வந்து அப்பார்ட்மெண்ட் எல்லாம் போஷ் அப்பார்ட்மெண்ட் போரூர்ல அங்க தான் வாங்கியிருக்கேன், கோடி கோடியா சொன்னான். சொல்லிட்டு ஆனா அவன் ஆஃபீஸ்க்கு வர்றதெல்லாம் இனோவா கிரைஸ்டா, இது அது என்னது இத்தாலியன் பிராண்டு ஸ்கூட்டி, ஏதோ ஒரு பைக்கு, அப்புறம் என்ஃபீல்டு, இது மாதிரி அவன் ஹைஃபையா வருவான். அவனோட அப்பியரன்ஸ், அவன் சொல்லு, அவன் நட உட பாவனை எல்லாமே அவன் என்ன சொல்றானோ அந்த இன்ஃபர்மேஷனுக்கு கம்ப்ளீட்டா மேட்ச் ஆகும். போதா குறைக்கு என்னோட பெரிய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, அவன் எனக்கு தெரிஞ்சவனா போயிட்டான். அதனால நான் சந்தேகிக்க தோண முடியல. அதே மாதிரி அந்த நம்மளை ஏமாத்துறவங்க எல்லாருமே எல்லாரும் நம்மளோட, நான் இந்த பாயிண்ட்டை சொல்லணும்னு நினைக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்மளை ஏமாத்துறவன் வந்து எதிரால வரக்கிறவங்க என்னென்ன பாயிண்ட்ல வந்து நம்மளை வந்து நம்ம கிட்ட கீழே உழுவுவாங்கிறத அவன் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான். அந்த சக்தி உள்ளவன் தான் அந்த ஏமாற்று வேலையை செய்வான். உதாரணத்துக்கு இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதிய பிடிப்பு உள்ளவனா இருப்போம், அப்புறம் மத பிடிப்பு உள்ளவனா இருப்போம், அப்புறம் இந்த பகுத்தறிவு கொள்கையில பிடிப்பவனா இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில நமக்குன்னு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அத்தனை விஷயங்களையும் ஒண்ணு அவன் இடத்த அவனை போய் சந்திக்கும் போது அதுக்கான அங்க அதுக்கான சிம்டம்ஸ் தெரியும் உங்களுக்கு. அது இதெல்லாம் ஏமாத்துறவன் நான் படிச்சு பார்த்தது. ஃபார் எக்ஸாம்பிள், தப்பா நினைச்சுக்க, எந்த சாதியும் இதுன்னு சொல்லலை. நம்ம நார்மலா என்ன பண்ணுவோம், ஏய் சாமி படம் அதெல்லாம் வச்சிருந்தா அப்பா வந்து இதெல்லாம் ஏமாத்த மாட்டான் அப்படின்னு நம்புவோம். பர்டிகுலரா இப்போ உதாரணத்துக்கு வேற ஒரு வகுப்பு அந்த முத்துராமலிங்க தேவர் போட்டோ வச்சிருந்தா இவன் நம்மளாட்டு ரைட்டு அப்படின்னா நாளைக்கு நமக்கு உதவும் அப்படின்னு நினைப்போம். இப்போ ஒரு காஞ்சி சங்கராச்சாரிய போட்டோ வச்சு அந்த இது வச்சிருந்தா இவன் காஞ்சி சங்கராச்சாரிய பாவம் வந்து அந்த ஆட்களா இருப்பாங்க, இவங்கெல்லாம் ஏமாத்த மாட்டாங்க, நேர்மையா ஒழுக்கமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு நாமளாவே ஒரு கற்பிதம் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் நினைக்கிறது. யாரையும் நான் புண்படுத்துறதுக்காக சொல்லலை, எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். இப்படி நான் அவங்ககிட்ட அந்த அறிகுறியெல்லாம் தெரிஞ்சிச்சு, அதனால ஒரு இதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் என்ன யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்படியெல்லாம் நம்மளை வந்து அவங்கள கவுத்துறதுக்கு பார்ப்பாங்க. இவங்கிட்ட அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் நான் இவனை வந்து ஜஸ்ட் நான் யாரையும் வந்து கேஸ்ட், கம்யூனிட்டி, ரிலீஜன் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் அதுக்கு அவனை நான் அந்த அவன் டேபிள்ல உட்காந்து பார்க்கும்போது இத்தனை அறிகுறியும் நான் பார்க்கிறேன். பார்த்துட்டு இவனோட தோற்றம் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு, சரி இவனும் கொஞ்சம் நல்ல குடும்பத்துல நல்ல பெற்றோர்களுக்கு பிறந்த பிள்ளையா இருப்பான் நம்பிட்டு இவ்வளவு இது பண்ணிட்டு அவன் சொன்னேன், சரி அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் வாங்க, மாசம் 10 lakhs உங்களுக்கு ரெவன்யூ ரெடி பண்றீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க வாங்க அப்படின்னா. ஏய் பார்த்து பண்ணி விடுப்பா, நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கேன், எதை தொடுறதுன்னு தெரியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்புறம் வந்தான், சரி நீங்க கிளாஸ் அடுத்த வாரம் கிளாஸ் இருந்தா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆஃபீஸ்ல கான்டாக்ட் பண்ணுங்க, கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னா. சரி கிளாஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து யோசிச்சு அப்புறம் ஃபோன் பண்ணேன்.
இல்லை நம்ம ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்க. அவன் அவாய்ட் பண்றான், அவன் அந்த அங்கேயே ஸ்க்ரீன் போடுறான். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் ப்ளீஸ் கான்டாக்ட். நான் நினைச்சேன், ஏன் இப்ப நம்ம பையன் ஏடா கிளாஸ் இருக்கு நீ சொல்லேன்டா, ஏன் நீ சொல்ல அப்படிங்கிற. இல்ல இல்ல அவங்க சொல்லுவாங்க, அவங்களை கான்டாக்ட் பண்ண. சரின்னு சொல்லிட்டு நான் போய் கான்டாக்ட் பண்ணேன். சார் ஆமாம் சார், அடுத்த வாரம் கிளாஸ் இருக்கு சார். சரி கிளாஸ் இருக்கு, இவன்கிட்ட போய் நேரில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க, நான் வரட்டும் அடுத்த வாரம் அப்படின்னு. ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு. ஆக்சுவலா அவங்க சொன்னாங்களா அப்படின்னு. என்ன சொன்னாங்க? இல்லையா ஒன்றும் கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை ஆக்சுவலாக 3500 ரூபா எல்லாத்துக்கும், நீங்கள் 3000 ரூபா கட்டிடுங்க. சரி, நீ எனக்கு நான் எல்லாத்துலயும் பயங்கர பேசுவேன், நான் உடனே ஏய் என்னடா நம்மகிட்டயே காசு கேட்குற அப்படின்னு கேட்கலான்னு வாய் உதடு வரல வந்துருச்சு வார்த்தை. அப்புறம் எனக்கு தன்மானம் தடுக்குது. சரி இவன்ட்ட ஏய் நம்ம வந்து பெருசா ஏதோ அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், 3000க்கு இது பண்ணுவோம், நம்மளும் வந்து அந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சரிப்பா கட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கட்டியாச்சு. கட்டிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணோம். அவன் ஒரு நாள்ல காலையில மற்ற டீ காஃபி பிஸ்கெட்டு, அப்புறம் இது சங்கீதா இதுல இருந்து சாப்பாடு, அப்புறம் சாயந்தரம் சுண்டல் சாப்பாடு எல்லாம் கடலை எல்லாம் கொடுப்பான். அட்டன் பண்ணான். சரி ரைட்டு, எல்லாம் இதான்ப்பா 4-5 செக்மெண்ட் தான் இந்த பிஸ்னஸ், நாலா பிரிக்கிறோம், அது இந்த ஹெட் இந்த ஹெட் அப்படின்னா ரைட்டு, ஆ ஹா ஓ முடிஞ்சுச்சு. முடிஞ்சிட்டு சரி எப்பா என்னப்பா அந்த டாக்குமெண்ட்லாம் பண்ணணும், எவ்வளோ நாள்? அப்போ கிளாஸ்லேயே சொல்லுவான், எல்லாம் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் 15 days என்ன அப்படின்பா. 15 days ஆகி இன்னும் 15 நாள் நம்ம கடை கண்டு எல்லாம் ஆரம்பிக்கிறோம், முடிக்கிறோம், எக்ஸ்போர்ட்டும் அவன்கிட்ட கன்சைன்மெண்ட் வாங்குறோம் அப்படின்ட்டு நான் போய் முதல் எம்எஸ்எம்இ எடுக்கிறேன். எம்எஸ்எம்இ எடுத்தா ஜிஎஸ்டிங்கிறான், பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறான். சரி இதை போய் கேட்குறானேன்னு சொல்லிட்டு நேராக பேங்க் போனேன். பேங்க் ஏங்க ஜிஎஸ்டி வாங்கிட்டீங்களா? டேய் என்னையா நான் எம்எஸ்சி கேட்டால் ஜிஎஸ்டி கேட்குறேன், ஜிஎஸ்டி பேங்க் போனாலும் ஜிஎஸ்டி கேட்குறேன், ஜிஎஸ்டி கேட்டால் உனக்கு பேங்க் கரண்ட் அக்கௌண்ட் இருக்காங்க. டேய் என்னடா இவ்வளோ இடியாப்ப சிக்கலா இருக்கு, எங்க இருந்து ஆரம்பிக்கிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போறேன் மறுபடியும். டேய் எப்பா இந்தப்பா டாக்குமெண்ட்லாம் அது எல்லாம் நம்ம டீம் தருவாங்க செய்வாங்க, அவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு. மேம் என்ன மேடம்? சார் அது வந்து 15,000 சார். 15,000 அங்கேயே ஜெர்க் ஆயிருச்சு. 15,000 எங்கப்பா கொடுக்குறது? சரி ரைட்டு, இனிமே உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும். எல்லாம் ஆரம்பிச்சு A to Z எல்லாம் நானே பண்ணிக்கிட்டேன், ஒருத்தனையும் பார்க்கல, எல்லாமே எண்ட் டு எண்ட் எல்லாம் நானே பண்ணிட்டு பண்றேன். போர்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவன்கிட்ட சிம்டம் கொடுத்துட்றேன். ஏய் அப்பா I am getting ready, ஏய் பண்ணிடுவேன்ப்பா, நான் வந்துருவேன்ப்பா, எனக்கு பார்த்து ரெடி பண்ணிருப்பா அப்படின்னு. பண்ணிடலாம். சரி இல்லை நீங்க வந்து பண்ணணும்னா நம்ம கம்பெனிக்கு பாலிசி ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, மேம்கிட்ட பேசுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு சரிப்பா பேசுறேன். என்னப்பா பாலிசி? இல்லை அவங்கள்ட்ட பேசுங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அங்கே போய் கேட்டால் சார் சாரோட பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து 5 lakh வந்து டெபாசிட் பண்ணணும்.
அது வந்து கான்ட்ராக்ட், நம்ம வந்து கான்ட்ராக்ட் டீட் போடுவோம், பத்திரத்துல எழுதி கொடுத்துருவாங்க, நீங்க 5 lakhs கொடுத்துடணும். அந்த 5 lakhs வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட் தான். அது 1 year validity. நீங்க பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்க எதுக்கு இதை வாங்குறாங்க, உங்களுக்கு பையர் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, நீங்க அவங்களோட டீல் எடுத்து கொடுப்பாங்க, நீங்க பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். நான் இப்போ நான் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து என்னை நானே என்ன சைக்காலஜில எப்படி மாறுறேன்னு மட்டும் பாருங்க. நான் அவனுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஏய் நிஜமா ஆமாப்பா, இது நீ பண்றேன் ரைட்டு, சரி நான் உங்ககிட்ட ஆக்சுவலாக கோர்ஸுக்கே நான் வந்து பிச்சை கேட்கலான்னு பார்த்தேன். இப்போ நானும் வந்து கோர்ஸுக்கு நான் பணம் கொடுக்காம ஃப்ரீயாக படித்தா நான் அவ்வளோ கவனமாக கவனிச்சிருப்பேனான்னு தெரியல. இப்போ பிஸ்னஸாகவே நம்ம பார்க்கணும். கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட், நான் இந்த காசு கொடுத்துட்றேன், ஆனால் எனக்கு பிஸ்னஸ் லீடு வந்து கரெக்டாக கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு. அது படுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கட்டாயம் பண்ணிடலாம் அப்படின்ட்டான். சரின்னு சொல்லிட்டு 3 லட்சத்தை கொடுத்துட்டேன். கொடுத்து பத்திரத்துல எல்லாம் போட்டு அவன் வந்து செக் தான் கொடுத்தேன். செக்கு கொடுத்தா அவன் செக்கு என் சிக்னேச்சர் வந்து எனக்கு நார்மலாக கன்சிஸ்டண்டாக செக்கு சைன் வந்து கன்சிஸ்டண்டாக போட வராது, அது வேரியேஷன் ஆகுது. ஃபார் சம் ரீசன் செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சு. இல்லை அது பவுன்ஸ் ஆகுது, நீங்கள் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயும் பண்ணி விட்டேன் பணத்தை. பண்ணிட்டு ஏன் அவன்கிட்ட கேட்குறேன், எப்பா என்னாச்சுப்பா, பணம் எல்லாம் பண்ணியாச்சுப்பா, நான் எல்லாம் ரெடி ஆகிட்டேன்ப்பா, நீ வந்து கன்சைன்மெண்ட் அனுப்புனா கன்சைன்மெண்ட்டு எல்லாமே இப்போ அனுப்பாதீங்க, இப்போ வந்து கொஞ்சம் லாஸ் போயிட்டு இருக்கு, அப்புறம் என் மேலே நீங்கள் வருத்தப்படக்கூடாது அப்படின்னா. சரியா, ஏன் என்னையா, நான் வந்து தொழில் லாபம் சம்பாதிக்கிறது தான் வந்தேன், நட்டம் சம்பாதிக்கிறது வரல, அது முதல்ல லாபம் போகணும்னு சொன்னா அப்படி ஒரு தொழிலே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிட்டேன். கடையில ஒரு மாசம் 2 மாசம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மறுபடியும் எனக்கு ஒரு நாள் ஒரு காலையிலே ஃபோன் பண்ணி, இதான் எனக்கு ஒரு 2 lakhs இருந்தா கொஞ்சம் இமீடியட்டா அர்ஜென்ட்டா தேவைப்படுது, இது போடுறீங்களா? ஏ என்னையா நீ கொஞ்சமா அறிவு இருக்கா, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி என்கிட்ட வச்சிருக்க, நீ கன்சைன்மெண்ட் கொடுத்தா அதுக்கு முதல் போடுறதுக்கு தான் நான் காசே வச்சிருக்கேன், அதை தான் உன்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் வந்து நீ கன்சைன்மெண்ட் கொடுத்தாவே அந்த காசை நீ திருப்பி தருவேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எப்படியா பேசி வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு, இல்லம்மா அதை மறந்துடுங்க, அது வந்து 1 இயருக்கு வேலிடி லாக்கிங் பீரியட் இருக்கு அப்படின்றாங்க. டே என்கிட்ட காசு இல்லை சத்தியமா விட்டுரு என்கிட்ட அப்படின்னு. அவன் இல்லை எப்படியாவது பண்ணி பாருங்க, எனக்கு அர்ஜென்ட்டா இருக்குது, நீங்க பண்ணீங்க நான் உங்களுக்கு லோன் தரேன் அப்படி இப்படின்னா நான் வந்துட்டு ரொம்ப திடமா பேசுறேன். என்கிட்ட இல்லடா தரம் இல்லை, எங்கேயாவது நீங்க வாங்கி கூட கொடுங்க, நீங்க அடுத்த வாரம் வாங்கிக்கங்கிறாம. அடுத்து எப்படி எப்படிலாம் போடுறான் பாருங்க, எனக்கு இன்னைக்கு தான் ரீகால் பண்றேன். உடனே சொல்லிட்டு 2 லட்சத்தையும் நான் 3 நாள் அவன்கிட்ட சொன்னேன், ரொம்ப உடனே எல்லாம் நாளைக்கெல்லாம் தரேன் அப்படின்லாம். ஆனா என்கிட்ட காசு இருக்குது, ஆனா தரக்கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கையா பேசுறோம், பெரிய சாமர்த்தியமா பேசுற மாதிரி இன்னும் 3 நாள் ஆகும்பா, 4 நாள் நான் பேக்குறேன், வந்துச்சுன்னா தரேன் அப்படின்லாம் பேசுற மாதிரி நினைச்சிட்டு பேசிட்டேன். அவன் கரெக்டா ஒரு நாள் தான் கேப் விட்டான். 3வது நாள் ஃபோன் பண்றான். கரெக்டா 8 மணிக்கு 7 மணிக்கு அவ்வளோ என்ன கொடுத்து வச்ச மாதிரி ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி காசை கேட்டேன், ஏய் என்னப்பா விட்டது இல்லைன்னு சொன்னேன். இல்லை இல்லாம அர்ஜென்ட் இல்லாம நீங்க கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நான் அடுத்து உங்களுக்கு லோடு உங்களுக்கு அடுத்து அடுத்து செக்லி இருக்குது, ஆனியன் இருக்கு அப்படின்னு நான் காசை போட்டுவிட்டேன். சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏ என்னாச்சுப்பா இல்லை நான் உங்களுக்கு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, இப்போ எல்லாம் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, நீங்க பண்ணாதீங்க அப்படின்ட்டான். சரின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணும்போது இவன் அது ஒரு புது ஸ்டோரியை கொண்டு வரான். இல்லை நான் வந்து தமிழ்நாடு ப்ராஜெக்ட் இருக்குது, டெல்லி துபாய் ப்ராஜெக்ட் பண்ணி போய் ஒரு 2-3 கோடி லாஸ் ஆயிடுச்சு, 2-3 கோடி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். சரிடா, ஏன்டா நான் இப்பதான்டா காசு கொடுத்தேன், நீ லாஸ் ஆனதுக்கு இதுக்கு என்னடா இருக்கு? இருங்க இளம், நம்ம வந்து கம்பெனி கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் 6 மாசம் அப்ஸ்காண்ட், ஆள் இல்லை. ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் ரெகுலராக ஃபங்க்ஷன் ஆகுது, அவங்க ஒர்க் பண்றாங்க. அவங்கள கேட்டால் சார் இல்லை சார், சார் பாம்பேல இருக்காரு, அங்கே இருக்காரு, இங்கே இருக்காருங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தான், வந்து நெகோஷியேட் பண்ணி இது பண்ணி அப்புறம் இப்போதான் செட்டில்மெண்ட்டுக்கு காசு போட்டுருக்காங்க, திருப்பி வாங்கி ப்ராசஸ் is going on. ஓகேங்களா? இப்போ நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பார்க்குற மாதிரி அவ்வளோ எளிதா பண்ணவே முடியாது. நான் விழிப்புணர்வு அதை தான் சொல்ல வரேன். அதனால நான் பெட்டி கடை வைக்கிறதுக்கே மினிமம் அவேர்னஸ் தேவைங்கும் போது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அவ்வளோ எளிதில்லை. அதனால இந்த அளவுல தயவு செய்து நீங்க பார்க்குற யூடியூப் வீடியோ இதெல்லாம் வச்சு யூடியூப் கண்டென்ட் எல்லாம் ஜெயிக்கிற மாதிரி எல்லாமே நிறைய பேர் இந்த ஃபுட் பிளாகர் அதெல்லாம் போட்டு அவன் வந்து பெரிய வீடு கட்டி எல்லாம் அவன்லாம் என்னென்ன கூதல் வேலை பண்ணான்னு உங்களுக்கு எல்லாமே தெரியாது. நம்ம பார்க்கறதெல்லாம் பொய் மெய்யின்னு நம்புறது மிகப்பெரிய அடிப்படை அறிவு கோளாறு. எல்லாமே அவங்க எல்லாமே ஃபேப்ரிகேட் பண்ணி நம்மளை சீட் பண்றதுக்கு ரீச் பண்றதுக்கு எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க. அதனால கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீரா விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற நமக்கு தெரிந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுத்துட்டு, இமெயில் விழிப்புணர்வை பத்தி நான் பெருசா பேசல, எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இமெயில் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸோட லைஃப் சைக்கிள், அந்த வியாபார உயிர் சுற்றுல வந்து எவ்ரி வேர் அது இருக்கு. அது இல்லாத இடமே இல்லை. அந்த செயின்ல நீங்க அந்த செயின் எடுத்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் ப்ரொபோசல்ல இருந்து திருப்பி கஸ்டமர் ரீடைன் பண்ற வரைக்கும் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஸோ அதனால இமெயில் வந்து கட்டாயம் அவசியம் நீங்க தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஜஸ்ட் லைக் that ஒரு இமெயிலை யாருக்காவது கன்வெர்ட் பண்றோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. இன்னொன்னு, இந்த இமெயில் அவேர்னஸை நான் அந்த டாபிக்கை வேற மாதிரி சொல்றேன். It is not email, it's a written communication. Written communication very very strong weapon for any context. நீங்க அன்றாட வாழ்க்கையில அரசு துறையில ஈடுபடும் போதோ, எதை பரிமாற்றம் செய்ய போகும்போதோ, ஒரு பட்டா வாங்குறீங்க, இல்லை ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, இல்லை வேற ஒரு இடம் வாங்குறீங்க, எது என்னதுனாலும் சரி, நீங்க வந்து நீங்க ஓவர் the இது பேசி ஒருத்தர் 5000 10,000 லஞ்சம் கொடுத்து கொடுத்துருவாரு அப்படிங்கிற போதெல்லாம் அவன் தரலன்னா அந்த காசை வாங்க முடியாது. இதே நீங்க ரிட்டர்ன் கம்யூனிகேஷன்னா ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு. எவனையும் ரைட், எந்த சீஃப் செக்ரட்டரியை கூட நான் கையில பிடிச்சி நிப்பாட்டியிருக்கேன். என்னோட அனுபவத்துல நான் வந்து அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி வரலும் ஹோல்டு பண்ணியிருக்கேன். மந்திரிங்கெல்லாம் டிகாலரி காமிச்சிருவான். மந்திரியை பார்க்க போனா நீ போய் செக்ரட்டரி பாருன்றான். ஆனா செக்ரட்டரி வந்து அடிஷனல் செக்ரட்டரி இவங்கெல்லாம் வந்து ரைட் ஃப்ரம் கலெக்டர்ல இருந்து எல்லாருமே வந்து 58 வயசுல வேலை பார்த்தே ஆகணும். அவன் எங்க போய் எந்த இடத்துக்கு போனாலும் அவன் இருந்த பொசிஷன்ல மாட்டினானா அவன் பதில் சொல்லியே ஆகணும். ஸோ அதனால written communication more important. When come to இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் போது அதுங்கேயே அப்படி இருக்கும்போது இது வந்து இமெயில் கம்யூனிகேஷன் தான் ரிட்டன் ஃபார்ம் ஆஃப் கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நீங்க இந்த EHC help centre கோர்ஸ்ல சேருங்க, சேர்ந்து உங்க விழிப்புணர்வு அடைங்க. இன்னொன்னு சொல்லிடுறேன் ஷார்ப்பா, இந்த EHC help சென்டர்ல அவங்க உங்க லக்கி, உங்க அதிர்ஷ்டமா அவங்களோட பெருந்தன்மையான்னு தெரியல, அவங்க வந்து ஃப்ரீ அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. நீங்க மெயின் கோர்ஸ் சேர்றீங்களோ இல்லையோ, அவேர்னஸ் கம்பல்சரி ஃப்ரீ, அதை அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணீங்கன்னா கட்டாயம் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல ஏமாறாம 100% தடுத்துருவாங்க. சேர்ந்தீங்கன்னா 100% தொழிலை நீங்க கத்துக்கிறதுக்கு எல்லா விதமான உங்க முயற்சி, பயிற்சி, அறிவு கூர்மையோட இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இவ்வளவுதான் என்னோட விழிப்புணர்வு. நன்றி.